வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்னைக்கு அருமையான சூப்பரான பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சாஸ்திரா காலேஜ் நடந்து போகிற தூரம், அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு நடந்து போகிற தூரம், பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே செகண்ட் ஃப்ளோரில் இந்த வீடு இருக்குங்க. ஆமாம், இப்போ நடந்து வந்த ஸ்பேசேஜ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசுன்னு. இதுதான் ஹால் ஏரியா. புதுசு, புது பில்டிங்கு. ஹாலே வந்து ரொம்ப மாசாக இருக்குங்க. நல்ல ஸ்பேசியஸான நல்ல காற்று காற்று வசதியோடு உள்ள ஒரு வீடு தாங்க இது. ஹால் ஏரியா நல்ல மாசான ஹால் ஏரியா. ஹால் மேலே எல்லாம் புது கட்டடம், லைட்டாக எல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு வைக்கிறதுக்கு, அப்படி இல்லைன்னா வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு பயனாக இருக்கும். வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஃப்ரிட்ஜ் வேணாலும் வச்சுக்கலாம். இது ஒரு பெட்ரூமுங்க. பெட்ரூமில் இந்த பக்கம் ஒரு விண்டோவும் அந்த சைடு ஒரு விண்டோவும் ஒரு சிங்கிள் விண்டோ வந்துடுதுங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே full and full slab work பண்ணியிருக்கு. பெட்ரூம் கொஞ்சம் பெருசு தான். டைல்ஸ் எல்லாம் பக்காவாக போட்டு சூப்பராக ஒரு வீடுங்க. ரெண்ட் வெறும் பத்தாயிரரூபா தான். அட்வான்ஸ் ஒரு லட்ச ரூபா கன்ஃபார்ம். இந்த வீடு கட்டினங்கிற செலவாயிடுச்சு, அதனால் நெகோசியல் கிடையாது. இந்த பக்கம் ஒரு விண்டோவும் வந்துடுதுங்க. இங்கேயும் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Full and full slab work பண்ணியிருக்காங்க. இது வந்து காமன் டாய்லெட்டு. காமன் டாய்லெட்டாக ஹாலில் வந்துடுது. பாத்திங் அண்டு இந்தியன் டாய்லெட்டுங்க. சூப்பராக இருக்குது. யாருக்கு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். இதேமாரி வீடு வேணும், வாடகை வீடு வேணும், போட்டு வீடு வேணும்னு கேட்குறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீடு வாடகைக்கு விடுற மாரி இருந்தால் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். கிச்சன் ஏரியா சூப்பராக இருக்குங்க. பக்கவாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் போட்டு குடிக்கிற தண்ணி தான் மேலே வருது. போர் வாட்டர் நல்லா இருக்குது. கீழே வந்து முனிசிபாலிட்டி தண்ணியும் வந்துடுது. அதை டேரெக்டாக மோட்டரில் ஏற்றிக்கலாம். ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு. யாருக்கு வேணுமோ உடனே வீடு தொடர்பு கொள்ளுங்கள். வீடு நம்ம வீடியோ போடுறது எல்லாமே ஒரு வாரத்துலேயும் முடிஞ்சு போயிடும். அதனால் உடனே உங்களுக்கு வீடு வேணும்னா வந்து நேரடியாக பார்த்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் நல்லா ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன்.
வணக்கம். சொல்லுங்க.
நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel அது this very like. Ah ah.
ah Ah.